ரத்த வழி சொந்தத்தில் சாமி வருமா? அதனங்க ரத்த வழின்னு கேட்குறீங்களா? ஒரு சில பேர் சொல்லுவாங்கல்ல, சாமி எங்கள் அண்ணன் ஆடுறாரு, அந்த சாமி தம்பி எனக்கு வருமா அப்படின்னு கேட்பாங்க. என் சாமி இந்த பங்காளி ஆடுறாரு, அந்த சாமி எனக்கு வருமா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பாங்க. அவங்களுக்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ரத்த வழி சொந்தம் அப்படின்னா குலதெய்வத்தை பொறுத்தளவு பெரும்பாலான குலதெய்வம் எப்படி சொல்கிறது அப்படின்னா 100க்கு ஒரு 70% வந்து அந்த ரத்த வழி சொந்தங்கள் பெரும்பாலும் ஒன்றா தான் இருப்பாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க. எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று, ஒரே ரத்தம் அப்படிம்பாங்க. நீ ஒரே ரத்தம் அப்பா அப்படிம்பாங்க. அப்போ சாமி வர்றது எதை பொறுத்து வரும்? அந்த ரத்த வழி சொந்தத்தை பொறுத்து வருமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ரத்த வழி சொந்தம் இல்லாமல் ஒரு சில எல்லைகளை எப்படி சொல்றது அப்படின்னா ஒரே ரத்த வழி இல்லாமல் மற்ற ஒரு ரத்த வழி அப்படிங்கிற மாதிரியும் சேர்ந்து கும்பிடுவாங்க. அது மாதிரியெல்லாம் குலதெய்வ கோவில் ஆலயங்கள் இருக்கு. சரிங்க, இன்னைக்கு நான் என்ன பகிர்ந்து கொள்ள போறேன் அப்படின்னா உண்மையாக நடக்கிற விஷயங்களை வச்சு தான் அன்பர்கள்ட்ட சொல்ல ஆசைப்படுறேன். இப்போ எனக்கு ஒரு சாமி வருது, என் சாமி வருது அப்படின்னா என் மேலே வர்ற சாமி என்னுடைய பங்காளிகளுக்கு இல்லைன்னா என் கூட பிறந்த தம்பிக்கு வருமா அப்படின்னு கேட்டால் நான் அறிஞ்சது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அப்படி வராது. சரிங்க, என் மேலே வர்ற சாமி என் பிள்ளைக்கு வருமா அப்படின்னு கேட்டால் வரும். என் மேலே வர்ற சாமி என்னுடைய அண்ணன் மயன், என்னுடைய தம்பி மயன் அவங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டால் வரும். என் மேலே வர்ற சாமி வேற யாருக்காவது வருமா, சம்மந்தப்படாதவங்களுக்கு வருமா அப்படின்னா வராது. சரிங்க, ரத்த வழி சொந்தம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, இப்போ குலசாமியை பொறுத்தளவு சாமி அந்த காலத்துல இருந்து ஆடி வருவாங்க. அந்த சாமி அவர் ஆடினாரு, நல்லா ஆடி வந்தார், சாமி நல்லா பேசிச்சு அப்படின்னா குருவுங்குலை கொடுத்து அவருடைய மகன் சாமி ஆடி வருவார். அவர் நல்லா சாமி ஆடி வந்தார் அப்படின்னா, அவர் மேலே நல்லா சாமி நின்று பேசி வந்துச்சு அப்படின்னா அவருடைய மகனுக்கு குருவுங்களை கொடுத்து அவருடைய மகன் சாமி ஆடி வருவார். இப்படித்தான் அந்த தலைமுறை தலைமுறையாக வந்துக்கிட்டே இருக்கிறது. சரிங்க, ஆண் வாரிசு இல்லைங்க, அப்புறம் எப்படிங்க சாமி வரும் அப்படின்னா, அந்த இடத்துல அவருக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா அவர் மேலே வர்ற சாமியை அவருடைய அண்ணன் தம்பி, கூட பிறந்த அண்ணன் தம்பி அவங்க வழி அவங்களுடைய மகனுக்கு அவர் குருவுங்களை கொடுத்தா சாமி மாறும், சாமி வரும். ஒரே ரத்தம், கூட பிறந்த அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி மகனுக்கு, அதாவது தனக்கு பிள்ளை இல்லை, ஆம்பளை பிள்ளை இல்லைங்கிறதுனால தன்னுடைய தம்பி மகனுக்கு, தன்னுடைய அண்ணன் மகனுக்கு குருவுங்களை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு சாமி வர வாய்ப்பு இருக்கு. சரி, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, ஊர் அறிஞ்சது, உலக அறிஞ்சது. இப்போ நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சாமி அவங்களுக்கு மட்டும்தான் வருமா, வேற யாருக்கு வராதா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்க அப்படின்னா, ஒரே ஒரு விஷயந்தான், நான் சரியா இருந்தா, சாமியாடியாகிய நான் சரியா இருந்தா, சாமி என் மேல ஊக்கமா நல்லா 100க்கு 100% உண்மையா என்கிட்ட பேசிச்சு அப்படின்னா அந்த சாமி என்னைய விட்டு மாறாது, என் கும்பை விட்டு மாறாது, என் குலத்தை விட்டு மாறாது. அடுத்து நான் யாருக்கிட்ட குருவுங்களை கொடுக்குறேனோ அவங்க கிட்ட அந்த சாமி பேசும். அது யாராவும் இருக்கலாம், ஏன் நான் பெத்த பிள்ளையாவும் இருக்கலாம். அதே சமயம் நான் பெறாத பிள்ளை, என்னுடைய அண்ணன், என் கூட பிறந்த அண்ணன் தம்பி, கூட பிறக்காத ஒரே பங்காளி மக்க அவங்க மயன் அப்படிங்கிற அவங்களுக்கு நான் கொடுத்தாலும் அவங்ககிட்ட சாமி பேசும். சரிங்க, இப்போ இதில் எங்கே குழப்பம் ஏற்படும் அப்படின்னா, என்னப்பா எங்கள் அப்பா அண்ணன் சாமி நீ எப்படிப்பா ஆடலாம் அப்படின்னு வருவாங்க. அப்போ அந்த இடத்துல தெய்வம் பேசாது, மனிதர்கள் பேசுவாங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, சாமி ஆடுறதை பொறுத்தளவு இதை சொல்லிட்டு அடுத்து நான் அதை தொடர ஆசைப்படுறேன். சாமி பொய்யா ஆடணும்னா யார் வேணாலும் ஆடலாம். அப்பா ஆடலாம், மகன் ஆடலாம், அந்த குடும்பத்தில் 10 பேர் இருந்தால் 10 பேர் ஆடலாம். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம சாமி உண்மையிலேயே அந்த இடத்துல இருக்கு, உண்மையா வருது, மனுஷனுக்கு மீறி அந்த சாமி அந்த இடத்துல நிற்குது, பேசுது அப்படின்னு நாம உணரணும். அப்படின்னா யாருகிட்ட சாமி 100க்கு 100% உண்மையா இருக்கு அதை கண்டுபிடிங்கப்பா அப்படின்னு தான் கண்டுபிடிக்கணுமே தவிர, இல்லப்பா அவர் ஆடினாரு அடுத்து இவருக்கு தான் சாமி வரும், இவருக்கு தான் ஆட முடியும், இவர் தான் வருவாருன்னு நம்ம சொல்ல முடியாது. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம பதிவுக்கு வருவோம். ஒரே ரத்த வழி சொந்தத்துல சாமி வருமா அப்படின்னு கேட்டா எப்படி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, சாமி ஆடி ஆகிய நான் உண்மையான வழியில, சத்தியமான வழியில, நேர்மையான வழியில நான் நடக்கணும். அதே சமயம் ஒரு சில ஆசா பாசங்களுக்கு நான் இடம் கொடுக்காம, அதாவது என் உயிருக்கே அச்சம் வந்தாலும், என் உயிருக்கே உழ வைக்கிற ஒரு சூழ்நிலை வந்தாலும், உண்மை எதுவோ, சத்தியம் எதுவோ, நேர்மை எதுவோ அது வழி நான் நடக்கணும். எந்த ஒரு ஆசாபாசங்களுக்கு நான் அடிபணிய கூடாது. ஆணவம், அகங்காரம், அதிகாரம் வரவே இருக்கக்கூடாது. எல்லாரையும் சமமா பார்க்கணும். நான் கோடீஸ்வரனா இருந்தாலும் எனக்கு சமமா ஒரு ஏழையை நான் பார்க்கணுமே தவிர உயர்ந்து ஏற்றத்தாழ்வு நான் பார்க்கக்கூடாது. இது ஒண்ணு. இன்னொன்று, தெய்வம் முழுமையா என்கிட்ட பேசணும், சாமி உண்மையா பேசணும். உண்மையா என்னை மீறி நான் ஆடணும், என் அந்த தெய்வத்தோட அனைத்து வெளிப்பாடுகளும் என் மேல தெரியணும். அப்ப அந்த இடத்துல தெய்வமும் உண்மையா இருக்கணும். அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளும் சத்தியமான வழியில இருந்தாங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற, அவங்க யாருக்கிட்ட கொடுக்குறாங்களோ, ரத்த வழி சொந்தமாக இருந்தாலும் ரத்த வழி சொந்தம் இல்லாம உடன் பங்காளிகளோட அவங்களுடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்தாலும் சாமி மாறும், பரிபூரணமா பேசும். குலதெய்வத்தை சுமக்கிற அதிகாரம் எல்லாத்துக்கும் இருக்கு, யாருக்கு இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஒரு கும்பல 100 பேர் இருக்காங்க, 1000 பேர் இருக்காங்க, இல்லை லட்சம் பேர் கூட இருக்காங்கன்னா அந்த லட்சம் பேருக்கும் அந்த குலதெய்வத்தை சுமக்கிற ஆடுற அந்த குலதெய்வத்துக்கு உண்டான அனைத்து அதிகாரங்களும் இருக்கு, உரிமை இருக்கு. யாரும் மறுக்கவே முடியாது, யாராலும் அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அங்க முடிவு எடுக்கிறது யாரு அப்படின்னா மேலே இறங்குற தெய்வம். அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வம் எடுக்கிறது தான் முடிவு. அந்த தெய்வம் தான் நிர்ணயிக்கும். என்னுடைய வாகனம் இவனப்பா, என்னுடைய வாகனம் என்ன சுமந்து போறவன், என்ன ஆடி போறவன், நான் போய் அவனுடைய உடல் இதாண்டா என்னுடைய தேகம், அங்கதாண்டா என்னுடைய இருப்பிடம், அதாண்டா என்னுடைய வசிப்பிடம், அவன் தாண்டா என்னுடைய வாகனம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறது என்ன அப்படின்னா நம்ம மேல வர்ற சாமி. அந்த இடத்துல மனுஷன் நிர்ணயிக்க முடியாது. சரிங்க, இப்போ ரத்த வழி சொந்தத்துல சாமி வருமா அப்படின்னு கேட்டதுக்கு அன்பர்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும், நான் சொல்லிட்டேன். தெய்வத்தை பொறுத்தளவு 100 பேர் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த சாமியாடி நானாக இருந்து என் மேல உண்மையா சாமி பேசி சத்தியமான வழியில நான் போனேன் அப்படின்னா ரத்த வழி சொந்தத்துக்கு நான் கொடுத்தாலும் சாமி வரும். ரத்த வழி சொந்தம் இல்லாம வேற யாருக்கு கொடுத்தாலும் சாமி வரும், சாமி வரும். இது ஒண்ணு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாமி ஏன் மாறுது? இல்லைங்க, அவங்க அப்பா ஆடி, தாத்தா ஆடி வந்தார், பாட்டா ஆடி வந்தார், தாத்தா ஆடி வந்தார், அவங்க அவர் மகன் ஆடி வந்தார், இப்போ சாமி வேற பக்கம் போயிடுச்சுங்க, என்னங்க காரணம்? இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை யோசிக்கணும். முதல்ல சாமி உண்மையிலேயே மாறி இருக்கா, இல்லை அவங்களா ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்களா? இல்லைங்க, உண்மையாதாங்க சாமி மாறி இருக்கா. அவங்க அப்பா எப்படி துடிகுண்டு அந்த சாமி பேசுச்சோ அதே மாதிரி இப்போ அவர்கிட்டையும் பேசுதுங்க. சாமி உண்மையாதாங்க மாறி இருக்கு. இது எப்படிங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ அந்த இடத்துல ஒரே ஒரு வாய்ப்பு தான், ஒரே ஒன்று தான். அது என்ன அப்படின்னா, எப்போது அந்த தெய்வம் ஏன் அந்த தேகத்தை விட்டு அந்த வழியை விட்டு மாறுது அப்படின்னா அவர்களுக்கு கொடுத்த அந்த சத்திய வாக்கானது முடிவாகும். ஒரு சாமி வந்து, என் சாமி வந்து இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. சாமி வந்து, என்னைய சுமக்கிற அதிகாரம் உனக்கு இவ்வளவு காலத்துக்கு இருக்குமாப்பா, இத்தனை தலைமுறைக்கு இருக்குமாப்பா, அத்தனை தலைமுறை வரை நான் உன் கூட நிற்பனப்பான்னு சொன்ன அந்த சத்திய வாக்கு முடிகிற காலமா இருந்தா சாமி மாறும். இல்லை அப்படின்னா அந்த சாமி பேசாம கிடக்கு, அந்த சாமியை பத்தி உணராம, அந்த சாமியை பத்தி சிந்திக்காம, அந்த சாமியாடி ஓக்குல போய் அந்த தெய்வ நிலையில் இல்லாம, அந்த தெய்வத்தை அவர் கூட பேச முடியாம தவறான நிலையில போறாரு, அதனால அந்த தெய்வத்துக்கே வீழ்ச்சி அப்படிங்கிறப்ப அந்த தேகத்தை விட்டு அந்த சாமி அந்த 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 அம்சத்தை விட்டு அந்த தலைமுறை அந்த வகைரா விட்டு சாமி மாறும். இல்லை நிறைய பழி பாவ செயலில் ஈடுபட்டுட்டாங்க, நிறைய நிறைய பேருக்கு நிறைய கர்மாக்களை பாவங்களை அவங்க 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 உண்டாக்கிக்கிட்டாங்க, அதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால அது தெய்வத்துக்கே அடுக்கலை, அதனால அந்த சாமி மாறிடுச்சு அப்படின்னு இருப்பாங்க. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, இல்லை சாமியை மாத்திட்டாங்க, சாமியை மாத்தி கட்டிட்டாங்க, சாமியை மறிச்சிட்டாங்க, சாமியை வந்து இங்கிருந்து அங்கே போக விடாம அங்கேயே தடுத்துட்டாங்க, ஏதோ ஏதோ பண்ணிட்டாங்க, ஏதோ காத்து கருப்பு மந்திரம்லாம் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க, சுத்த பொய். அது சாத்தியமே இல்லை. குலதெய்வ விஷயத்துல அது சாத்தியமே கிடையாது. எப்போது தெய்வமா எடுக்கிற முடிவு சரியாக இருக்குதோ அப்பத்தான் சாமி துடிகொண்டு இன்னொரு தேகத்தை தொடும். காத்து கருப்பு அந்த மாந்திரிகம் தாந்திரிகம் அது இது எதுவாலும் தெய்வத்தை அசைக்க முடியாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அறிவார்ந்த பெருமக்கள் குலதெய்வத்தை உணர்ற, குலதெய்வம் தான் எல்லாம்னு இருக்கிற பெருமக்கள், அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தெய்வத்தை நாம ஒரு கட்டி நாம நம்ம இழுத்து நம்ம வசம் வைக்கவும் முடியாது. அந்த தெய்வம் வந்து ஏதோ பிடிச்ச கொலக்கட்டல்ல கில்லு கீரை இல்லை.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா அன்பர்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சாமி வருது வரலை அது ரெண்டாவது பட்சம், மனுஷன் மேலே வர்றது ரெண்டாவது பட்சம். உண்மையா யாரு மேல பரிபூரணமா வருது, நம்ம சாமி தானா அப்படிங்கிறத நாம உணர்ந்துட்டாலே அந்த தெய்வத்தோட காலடியில நாம் பெரிய லட்சாதி கோடி கோடான கோடீஸ்வரனா இருந்தாலும் போய் காலடியில விழுந்தேன்னா தெய்வத்தோட அருட்பார்வை எனக்கு கிடைக்கும். இல்லப்பா இந்த சாமியை இங்க வர வேண்டிய இடத்துல உள்ள வேற வேண்டிய வரத்துல போகுது, அவன்கிட்ட போனா அவன் இந்த சாமியை நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு நாம பாட்டுக்கு தலக்கணம் கொண்டு நாம இருந்தோம் அப்படின்னா அதனால பெரும் நஷ்டம் நமக்கு தான். நஷ்டம்னா என்ன தெரியுமா? அந்த இடத்துல நாம் அந்த சாமியாடியை வச்சு அந்த சாமியை நம்ம அந்த இடத்துல மதிப்பீடு சரியா ஒரு மதிப்பு கொடுக்காம நாம உதாசீனப்படுத்துறதுனால தெய்வத்தோட கோபக்குறி மட்டும் இல்லாம அந்த தெய்வம் நம்மளை பார்க்க முடியாம தெய்வத்தோட அருட்பார்வை கிடைக்காம எனக்கு ஒரு சில கெட்ட நேரம் நல்ல நேரங்களை கெட்ட நேரங்களை நல்ல நேரமா மாத்தி கொடுக்குற அந்த எல்லாமே நிலம் மாறி நான் வந்து குலதெய்வ பார்வை இல்லாம நான் தனிச்சு நின்றுவேன். அது எனக்கு பெரும் பாதிப்பு. எனக்கு மட்டும் இல்ல, என்னுடைய பிள்ளை பிள்ளை என்னுடைய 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 உறவு, என்னுடைய அடுத்து வர்ற எல்லா மக்களுக்கும் அது பெரும் பாதிப்பை கொடுத்துரும். அதனால ரத்த வழி சொந்தம், நான் போய் சாமியை கும்பிட போறேன், இவங்க தான் சாமி ஆடணும், அவங்க கிட்ட தான் விபூதி வாங்குவேன், அவங்க கிட்ட தான் காலில் விழுந்து வாங்குவேன்னு நாம முடிவு எடுக்கக்கூடாது. நம்ம மனசாட்சிக்கு தெரியும் உண்மையா நம்ம சாமி யாருக்கிட்டப்பா வருது, அடே அப்பா இவர் தானப்பா, எதிரியா இருந்தாலும் அவர்கிட்ட போப்பா, விபூதியை வாங்குப்பா, நம்ம நல்லா இருக்குமாப்பா அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட எல்லா மக்களுக்கும் சாமியோட அருட்பார்வை கிடைக்கும். அதனால சாமி வந்து சாமியை வச்சு நாம விளையாடக்கூடாது. அது எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி, இல்லை இங்கே தான் வரணும், அங்கே எப்படி போச்சு, இல்லை நான் விட மாட்டேன், நான் போய் அங்கே பார்ப்பேன், வேற எதை பார்ப்பேன், நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தவறான வழிகளில் போனோம்னா மேலும் மேலும் நமக்கு தான் பாவத்தை சேர்த்துக்கிட்டே போவோம். அது நம்மளை விட்டு அடுத்து வர நம்மளுடைய பிள்ளை பிள்ளை தலைமுறை குட்டிகளை அது பாதிச்சோம். அதனால அன்பர்கள் இல்லை ரொம்ப தெளிவா இருங்க. சாமி யாருக்கிட்ட வந்தாலும் பரவாயில்ல, தெய்வத்தோட அருட்பார்வை தான் நமக்கு முக்கியம். நம்மளை காத்து நிற்குதா சாமியை, நாமளும் இருக்கோம்னு அந்த சாமிக்கு தெரியுதா, நம்மளை அழகா நம்மகிட்ட உணர முடியுதா, நம்ம கனவுல பேசுதா, நம்மளை எல்லா நேரங்களையும் வந்து பாதுகாக்குதா, அது ஒன்றைத்தான் நாம மனசுல வச்சு தெய்வத்தை வணங்கி வரணுமே தவிர வேற எந்த ஒரு ஆசை பேராசைகள் எதுவுமே இல்லாம சத்தியத்தின் வழியில நீங்க நடந்தீங்கன்னா உங்க மேலேயும் சாமி வர வாய்ப்பு இருக்கு. உண்மையா நீங்க நடந்தீங்கன்னா இப்ப இல்லாட்டாலும் அடுத்த தலைமுறை உங்க கும்பலையும் அந்த தெய்வம் பரிபூரணமா வந்து நிற்கும். குணங்களுக்கு ஏற்ப, செயல்களுக்கு ஏற்ப, எண்ணங்களுக்கு ஏற்பதாங்க தெய்வ நிலை யாருக்கிட்ட வந்து குடிகொள்ளுங்கிறது தெய்வம் முடிவு பண்ணும். சிறந்தவர்களாக இருந்தோம்னா இப்ப இல்லாட்டாலும் வர வேண்டிய காலத்துல கண்டிப்பா நம்ம சாமி வரும். நம்ம சாமி வந்தாலும் பரவாயில்ல, சாமி வரலாட்டாலும் தெய்வத்தை முழுமையா நம்ம உணர முடியும். தெய்வத்தை வந்து இருக்கிற அந்த சாமியாடி உணர்றதை விட சாமியே வராத நான் அழகா அந்த தெய்வத்தை நான் உணர முடியும். அந்த தெய்வம் என் கூட பேசும். அது எல்லாருக்கும் நடக்கணும் அப்படின்னா சத்தியமான வழி, ஆசை பேராசை இல்லாம, கள்ளங்கபடம் இல்லாம, உண்மையான பக்தி, தூய்மையான உள்ளம் படைத்தவங்க நீ இருந்தோம் அப்படின்னா நம்ம கேட்காமலே நம்ம சாமி நம்ம கிட்ட வரும்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.